இப்ப என்ன நடந்துச்சுன்னா, சபைக்குள்ள உலகம் வர ஆரம்பிச்சிச்சு. இங்க சபை உலகத்தோட கூட கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிச்சிச்சு. அப்படியே வந்தா மியூசிக்ல, ஆராதனையில, வசனத்துல அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா உலகம் வர ஆரம்பிச்சிச்சு. ஆரம்பிக்க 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 எல்லாத்துலயும் சபை உலகத்தாரை விட மோசமா போயிடுச்சு. ஒரு காலகட்டத்தில் ஆவிக்குரிய பாட்டையே நல்ல ஆவிக்குரிய பாட்டை மட்டும் தான் பாடுவாங்க. என்னதான் ஆவிக்குரியவங்களா பாடினாலும் நல்ல ஆவிக்குரிய பாட்டு பாடுவாங்க. ஒரு காலத்துல எல்லாரும் சத்தியம் தான் பேசுவாங்க. அதுல கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவங்களை தான் புல்பிட்ல ஏத்துவாங்க. அப்படித்தானே இருந்துச்சு. ஒரு ஆராதனைக்குள்ள மேல ஏறணும் அல்லது ஒரு சாட்சி கொடுக்கணும்னாலே 10 வருஷம் 15 வருஷம் ஆவிக்குரிய அனுபவம் இருக்கணும். ஒருத்தர் சும்மா புல்பிட் மேல ஏத்த மாட்டாங்க. ஒருத்தர் கீழ இருந்து புல்பிட்ல வர்றதுக்கு 10ல இருந்து 15 வருஷம் ஆகும். இப்ப அப்படிலாம் கிடையாது. எல்லாத்துலயும் சபை சோரம் போயிருச்சு. அங்க சினிமா பாட்டும் பாடுறான், இங்க வந்து ஆவிக்குரிய பாட்டும் பாடுறான். இவன் கேட்டா சொல்றான், அவர் நல்ல கீபோர்டு டேலண்டா வாசிப்பாரு. டேலண்டா வாசிக்கிறவன் சபைக்கு தேவையில்லை. கர்த்தருக்குள்ள ஆவியோட உண்மையோட வாசிக்கிறவன் தான் சபைக்கு தேவை. அவன் குறைவா வாசிச்சாலும் பரவாயில்ல. நான் சொல்றது புரியுதா? நான் சொல்றேன், உலகத்துல சினிமா பாடகர் இருக்கிறானே, பின்னணி பாடகர் நல்லா பாடுவான், ராகத்தோட பாடுவாங்க, எத்தனை குரலோட மாத்தி பாடுவாங்க, அவங்களுக்கு உலகம் அவார்டெல்லாம் கொடுக்கும். ஆனா அவங்க குரலோட கம்பேர் பண்ணீங்கன்னா ஃபாதர் பெர்க்மான்ஸோட குரல் பயங்கரமா இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனா அவன் குரல்ல இல்லாத ஒண்ணு அவர் குரல்ல இருக்கு. அதுதான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை மாத்தக்கூடிய ஆவியின் அபிஷேகம் அதுல இருக்கு. இங்க தேவை நல்ல குரல் அல்ல, ஆவியோடு உண்மையோடு பாடுற ஆளு. அதே மாதிரிதான் செய்தி கொடுக்கறதுக்கு பயங்கரமா படிச்சு பிடெக், எம்டெக், எம்டிவி படிச்சவன் தேவையில்லை. இங்க கர்த்தரோட இருந்து வார்த்தையை வாங்கிட்டு வர ஊழியக்காரன் தான் இங்க தேவை. அமெரிக்கால இருந்து வந்திருக்காருன்னா ஏத்திருவிய, ஆப்பிரிக்கால இருந்து வந்திருக்காருன்னா ஏத்திருவிய. உங்களுக்கு இப்ப இந்த கடைசி கால சபை எப்படி இருக்கு? தேவபுத்திரர் மனுஷகுமாரத்திகள் அதிக சௌந்தரியம் உள்ளவர் என்று கண்டு சபை அப்படியே பாக்குது. எதெல்லாம் உலகத்துல அழகா இருக்குதோ எல்லாம் வரணும். அதுல ஒரு பெரிய இருக்கிறதுலயே ஒஸ்ட் என்ன தெரியுமா? சினிமா தியேட்டரை பார்த்துட்டு அதே மாதிரி சர்ச்சை கட்டணும்னு நினைக்கிறான். கேட்டா சொல்றான், உலக பிரகாரமான அவர்களே அவர்கள் தேவனுக்கு அப்படி ஒண்ணு செய்யும் போது நாம நம்ம தேவனுக்கு பெருசா செய்யக்கூடாதா? தேவையில்லை. பைபிள் முழுக்க எங்கேயும் ஒரு இடத்துல ஆண்டவர் அப்படி சொல்லவே இல்லை. ஆண்டவருக்கு தேவை அவன மாதிரி செய்யற ஆள் இல்ல, அவர் சொல்றதை செய்யற ஆள் தான் அவருக்கு தேவை. இங்க இதான் பிரச்சனை இப்ப.